இராயம்புரம் அரசு பள்ளியில் ஆண்டு விழா மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சி. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே இராயம்புரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக வட்டார கல்வி அலுவலர் கலிய பெருமாள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் நடன கலை நிகழ்ச்சிகளும் மற்றும் பட்டிமன்றம் போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தன் திறமையை மாணவர்கள் வெளிப்படுத்தினர்.
விட்டுறீங்க? நீங்க தானே ஐயா யார் வந்தாலும் வீட்டு உள்ளார வர வச்சு உபசரின்னு சொல்லிட்டு போனீங்க.
வெளிய போங்கடா, வெளிய போங்கடா.
குத்துனீங்கன்னா நான் கத்துவேன்.
கத்துனீங்கன்னா குத்தி விடுவேன்.
நீங்க குத்துனீங்கன்னா நான் கத்துவேன். சரிங்க.
ஏன்டா முனியா இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? ஏன்டா?
ஐயா ஐயா, நைட்டு ரெண்டு திருடங்க கொள்ளைக்காரங்க வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க ஐயா.
என்னை எழுப்பி விட வேண்டியதானே?
நீங்க நைட்டு தூங்கும் போது யாருமே என்னை எழுப்பி விடாதீங்கடா, எனக்கு அசதியா இருக்கு, நான் நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு தானே தூங்குனீங்க, அதனால எழுப்பி விடல.
உங்களால உங்களால என் ஃபர்ஸ்ட் என் நண்பர்கள் போனாங்க, என் குடும்பம் போனுச்சு, இப்ப என் சொத்து எல்லாம் போயிடுச்சு.
இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகுமாரி அறிவழகன், ஓய்வு பெற்ற முன்னாள் பள்ளி தலைமையாசிரியர்கள் சக்திவேல், ஜெயராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
பட்ட அனைத்து சிறிய பள்ளியாக இருந்தாலும் பெரிய பள்ளியாக இருந்தாலும் நம் ஊரில் பள்ளி சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு இந்த ஆண்டு விழாவே ஒரு முத்தாட்சியாக அமைந்திருக்கின்றது என்பதை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. இதுபோல் எந்த தலைமை ஆசிரியர் வந்தாலும் விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும். அந்த விழாவிற்கு இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் இப்பள்ளியில் பயின்ற பழைய மாணவர்கள் சார்பாகவும் முழு ஒத்துழைப்பை நல்குவோம் என்று கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் இந்த விழாவிற்கு வந்த அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து பங்களிப்பு தந்த அத்துணை நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சகாய ராணி பரிசுகள் வழங்கி பாராட்டி வாழ்த்தினார். இதில் பாமா, லதா, மாலதி, மதிஒளி உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.